Hello friends, welcome to my channel. சித்திரை முதல் நாள் விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 14/4/2025 திங்கட்கிழமை விசுவாவசு ஆண்டு பிறக்க போகுது. சூரியனின் முழு ஆதிக்கம் பெற்ற ஆண்டாக இது அமைய போகிறது. நம்மளுக்கு 60 ஆண்டுகளில் இது 39வது ஆண்டாக இந்த விசுவாவசு ஆண்டு அமைய போகுது. இந்த ஆண்டு எல்லாருக்கும் எல்லா விதமான நலமும் வளமும் பெற்று சீராக சிறப்பாக இருக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். 14/4/2025 திங்கட்கிழமை தான் விசுவாவசு ஆண்டு பிறக்க போகுது. அதுக்கு முந்தின நாள் 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் படுத்திக்கிட்டு சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் சுத்தம் படுத்தி வச்சுக்கிட்டு சாமி படத்துக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு நிலைவாசலை சுத்தப்படுத்தி நிலைவாசலுக்கு மாயிலை தோரணங்கள் கட்டி அதுக்கான வாசனையான பூவெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் நிலைவாசலுக்கு வச்சு பன்னீர் தெளித்து அதை சுத்தப்படுத்தி வைத்து கொண்டு இறைவனுக்கு வேண்டிய பூ பழம்லாம் வாங்கி வச்சுக்கணும். அதாவது ஒரு பித்தளை தாம்பாளம் அல்லது வாழை இலையில் நான் சொல்கிற பொருளெல்லாம் இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், பழங்கள், பழ வகையில் உங்களுக்கு எந்த பழம் கிடைச்சாலும் ஓகே. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, கண்டிப்பாக அன்னாச்சி பழம் இடம்பெற்றிருக்க வேண்டும். மிகவும் சிறப்பான பழம் அன்னாச்சி பழம். அதே போல் மகாலட்சுமி மிக உகந்த பழம் மாதுளை பழம், அதுவும் இடம்பெற்றிருந்தால் ரொம்ப சிறப்பானது. மா, பலா, வாழை முக்கனியும் இடம்பெறுறது மிக மிகுந்த சிறப்பை தரும். இதை வைத்து விட்டு தானிய வகைகளை நம்ம ஒரு கப்பில் குவிச்சு வைக்கணும். அது தட்டி வைக்கக்கூடாது. ஒரு கப்பு இருக்குன்னா அதில் கீழே விழுவுது அப்படின்றதுனால அதை தட்டக்கூடாது. அதை அப்படியே குவியலாக குவிச்சு வைக்கணும். வீட்டில் இருக்க அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் இதையும் சேர்த்து அதோட வைக்கணும். தனித்தனி இதாக வைக்கணும். உங்கள் வீட்டில் வேறு என்ன தானியங்கள் இருந்தாலும் அதையும் வைக்கலாம். அதாவது பருப்பு வகைகள், கொண்டக்கடலை, பச்சை பயிறு, அந்த மாதிரி பயிறு வகைகளையும் நம்ம ஒவ்வொரு கப்லேயும் தனித்தனியாக குவிச்சு வைக்கணும். மலை போல் அது குவிஞ்சு இருக்கணும். அதே போல் ஒரு கிண்ணத்தில் உங்களுக்கு கிடைக்கிற நாணயங்களில் குவியலாக வைங்க. அது மேலே உங்கள்கிட்ட இருக்கிற தங்க நாணயங்கள் இல்லை வெள்ளி காயின் இருந்தாலும் சரி, இல்லை தங்க நகைகள் எது இருந்தாலும் சரி, வெள்ளி நகைகள் எது இருந்தாலும் சரி, சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு அந்த நாணய குவியல் மேலே வைங்க. அதே போல் இனிப்பு வகைகள் உங்களால் முடிஞ்ச இனிப்புகளை செஞ்சு அதையும் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டு பூரண கும்பம் வந்து நம்ம வைக்கணும். ஒரு சிலர் வந்து பூரண கும்பத்தில் வந்து தண்ணி நிரப்பி வைக்கிறவங்களுடைய வழக்கம் இருக்குது. ஒரு சிலர் வந்து அரிசி நிரப்பி வைப்பாங்க. அந்த நீர் நிறைத்து வைப்பவங்க வந்து அதில் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு அதில் வந்து வாசனை திரவியங்கள் போடணும். ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, 1 ரூபாய் நாணயம், எலுமிச்சப்பழம் இவத்தை போட்டு மஞ்சள் தடவிய தேங்காயை மாயில வச்சு தேங்காய் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை வச்சு தேங்காய் வச்சு பூரண கும்பத்துக்கு கொஞ்சம் பூ போட்டு அதை வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அதே கும்பத்தில் வந்து அரிசி நிரப்பி அதில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சைப்பழம், நாணயங்கள், உங்கள்கிட்ட தங்க நாணயம் இருந்தாலும் போடலாம். இல்லை சாதாரண காயின் தான் இருக்குன்னா அதையும் நம்ம அதில் போடலாம். அதுக்கும் மஞ்சள் தடவி பூரண கும்பத்தில் வச்சுட்டு தேங்காயை, மஞ்சள் தடவிய தேங்காய் இதில் வைத்து அந்த பூரண கும்பத்தை நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அதே போல் இரவு வந்து தூங்குவதற்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடணும். 13/4/2025 இதை ரெடி பண்ணி சாமி ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ எங்கே வேணாலும் நம்ம வைக்கலாம். அதிகாலை 14/4/2025 வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து முதல்ல அதை பார்த்து கண் விழித்து விட்டு குளித்து விட்டு வந்து இறைவனுக்கு திருவிளக்கேற்றி வைத்து விட்டு வீட்டில் உள்ள அனைவரையும் ஒவ்வொருத்தரை அழைச்சிட்டு போய் அந்த நிகழ்வை வந்து நம்ம கண்ணில் முதல்ல அந்த கண்ணை திறக்கும் போது அந்த பழ வகைகள், நாணய குவியல்கள், அப்புறம் தானிய வகைகளை பார்க்கலாம். இதில் முக்கியமாக ஒரு கண்ணாடி இடம் பெறணும். அந்த கண்ணாடிக்கு சந்தன குங்குமம் வச்சு கொஞ்சம் பூ வச்சு அதில் ஒரு தங்க நகையை போடணும். இப்போ நீங்கள் வச்சுருக்க எல்லா பொருளுமே அந்த கண்ணாடி பிம்பத்தில் வந்து எதிரொலிக்கிற மாதிரி இருக்கணும். நாம் காலையில் கண் விழிக்கும் போது நல்ல முகத்தில் கண் விழிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த நாள் ஃபுல்லாக அதோட தன்மை இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆண்டோடைய தொடக்கம் ஃபுல்லாகவே நமக்கு இனிமையாக அமையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கனி காணும் நிகழ்வே அமையுது. அதே போல் நம்மளுடைய பொருளாதார நிலை நமக்கு மேம்படுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம குவிச்சு வச்சு நம்ம அந்த கண்ணாடியில் போய் அந்த உருவத்தை பார்க்குறோம். எப்பயுமே கண்ணாடிக்கு ஒரு பொருளை அதிகரித்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அந்த கண்ணாடிக்கு உண்டு. அந்த ஒரு காரணத்தினால இதில் இருக்கிற எல்லா பின்பமுமே அதில் பட்டு எதிரொலிச்சு அதில் நம்ம முகமும் பார்க்கணும். அதில் இருக்கிற பொருளையும் பார்த்துட்டு அந்த தட்டை தொட்டு கும்பிட்டுட்டு அதில் இருக்கிற பழ வகைகள், நாணய குவியல்கள், தங்க நகைகள், வெள்ளி நகைகள், அதே போல் உங்கள்கிட்ட நோட்டு கட்டு இருக்குது அப்படின்னா வைக்கலாம். சிலர்லாம் வந்து எங்ககிட்ட பணமே இல்லை, நீங்கள் என்ன கட்டு நோட்டு வைக்க சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. நம்மக்கிட்ட 10 ரூபா கட்டு நோட்டு இருந்தால் கூட வைக்கலாம். இல்லை ஒரு 10 நோட்டு இருந்தால் கூட, 10 ரூபா நோட்டு இருந்தால் கூட வைக்கலாம். 20 ரூபா நோட்டு இருந்தால் கூட வைக்கலாம். நாம் 500 ரூபா நோட்டு தான் வைக்கணும், 2000 ரூபா நோட்டு தான் வைக்கணுன்ற எந்த ஒரு விதிமுறையுமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தான் நாம் சீரோடும் சிறப்போவும் வாழணும். அதை வச்சு தான் நம்ம படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி முன்னேற்றம் அடையணும். அதை விட்டுட்டு நாம் வச்சா அப்படி தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. படிப்படியாக தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுக்கான வழிமுறை தான் இது. இதை பயன்படுத்தி பாருங்கள். அதே போல் அதில் கண் விழிச்சிட்டு நீங்கள் போயிட்டு உங்களுடைய மற்ற ஒர்க்கை பார்த்துட்டு குளித்து முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு சாமிக்கு வந்து ஏதோ ஒரு நிவேதனம், வீட்டில் ஒரு ஸ்வீட் செஞ்சு வச்சு குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக அன்றைய நாள் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிகுந்த பலனை கொடுக்கும். பெருமாளை தரிசனம் செய்யலாம், மகாலட்சுமியை தரிசனம் செய்யலாம், சிவபெருமானை தரிசனம் செய்யலாம், உங்களுடைய குலதெய்வத்தை தரிசனம் செய்யலாம். சூரிய நமஸ்காரம் மிகவும் உன்னதமான பலனை கொடுக்கும். வீட்டில் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக போய் சூரியனுக்கு தீபாராதனை காட்டி குடும்பத்தோடு சேர்ந்து வழிபடுங்க. உங்களுக்கான எல்லா அபிலாஷைகளும் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதாவது வருடம் முழுவதுமே இந்த தன்மை உங்ககிட்ட இருக்கணும். நாம் தான் நம்மளை மாற்றிக்கணும். நெகட்டிவான வார்த்தைகளை நம்ம பேசவே கூடாது. எல்லாமே நடக்கும், எனக்கு கிடைக்கும், எனக்கு வர வேண்டியது வரும் அப்படின்னு நம்ம சொல்லணும். நன்மையாக பேசணும். அந்த பேசுகிற வார்த்தையே நமக்கு பலித்தமாகும். அந்த காரணத்தினால நல்ல வார்த்தையை பேசுகிறோம், நல்ல நினைவுகளை கொண்டு வருவோம், எல்லாருக்கும் நல்லதை சொல்லுவோம், நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம். நமக்கும் கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகத்தில் எல்லாமே நல்ல விதமாக அமையும். நாம் அடுத்த பதிவில் நாளைக்கு, அதாவது 14/4/2025 சித்திரை முதல் நாள் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது இது வந்து 13/4/2025 நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். சாமிக்கு முன்னாடி இதை வச்சுக்கலாம். மா பலா வாழை மிக முக்கியமாக இதில் இடம்பெறணும். இல்லை உங்களுக்கு எது கிடைச்சாலும் வச்சுக்கோங்க. முக்கனி விற்கிறதுன்றது மிக மிக சிறப்பு, சரிங்களா? அதுக்காக வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. நம்மக்கிட்ட தங்க நகையிலேயே தங்க நாணயம் உங்ககிட்ட இருக்கிற காயின், அந்த காயினை குவியலாக குவிச்சு வைங்க. 1 ரூபா காயினாலும் சரி, 5 ரூபா காயினாலும் சரி, குவியலாக குவிச்சு வைங்க. மிக சிறப்பானது. 2 ரூபா காயின் வைக்கிறது வேணாம், அதை தவிர்த்துக்கோங்க. இதை வச்சு பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாழை இலையோ இல்லை பித்தளை தாம்பாளத்தில் இது வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சரிசியில் வந்து மஞ்சள் கலந்து காப்பரிசியாக, அதாவது அச்சதியாக ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பச்சரிசியில் பன்னீரும் மஞ்சளும் கலந்து அதை ஈரப்படுத்திட்டு கொஞ்சம் ஃபேன் காற்றுலேயே உலர்த்துனீங்க, காஞ்சிரும். அந்த காஞ்ச உலர்ந்த அக்ஷதையை அதில் வச்சு அது மேலே இது எல்லாத்தையுமே வைங்க. ஏன்னா பச்சரிசிக்கு வந்து எதையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் இது மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் அடுத்த பதிவில் நம்ம 14ஆம் தேதி என்ன மாதிரியான மங்கள பொருட்கள் வாங்கலாம் அப்படின்ற பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாரும் எல்லா வளமும் பெறணும் அப்படின்னு இறைவனை நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.